ஒரு காட்டுல ஒரு மயிலும் அதனுடைய அழகிய வெள்ளை நிற மயில் குஞ்சும் அமைதியா மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அவங்க இரை தேடிட்டு இருந்தப்போ அந்த குட்டி மயில் குஞ்சு வழி தவறி காணாமல் போயிடுச்சு. வழி தவறிய அந்த மயில் குஞ்சு அவங்க அம்மாவை தேடி காடு மேடெல்லாம் அலைஞ்சிச்சு. கடைசியா உணவு தண்ணி இல்லாம ஒரு இடத்துல மயங்கி விழுந்துருச்சாம். அந்த வழியா வந்த ஒரு குட்டி முயல் ஓடி வந்து அந்த மயில் குஞ்ச கட்டி அணைச்சிருச்சான். பின்னாடி அதை ஆறுதல் படுத்தி அதை தூக்கிக்கிட்டே எங்கெங்கேயோ அவங்க அம்மாவை தேடி அலைஞ்சு கண்டுபிடிச்சு அவங்க அம்மா கிட்ட ஒப்படைச்சிருச்சான். தாய்கிட்ட குஞ்ச சேர்த்த சந்தோஷத்துல வீட்டுல வந்து சமைச்சு சாப்பிடலான்ட்டு சமையல் பண்ணிட்டு இருந்துச்சான். அப்போது அந்த நெருப்பு சுத்தி இருக்கிற இடமெல்லாம் பிடிச்சு நடுவுல இந்த முயல் மாட்டிக்கிச்சான். ஐயோ அம்மா, என்னடா பண்றதுன்னு உயிருக்கு போராடிட்டு இருந்தப்போ எங்கேயோ இருந்து அந்த தாய்மயில் பறந்து வந்து நெருப்போட போராடி அந்த குட்டி முயலை பாதுகாத்துச்சான். நெருப்புல இருந்து மீட்டெடுத்த அந்த குட்டி முயலுக்கு மருந்து போட்டு காயங்களை குணப்படுத்திச்சான். அந்த குட்டி முயலும் அந்த தாய் மயிலுக்கு தன்னோட நன்றியை தெரிவிச்சுதான். அதுக்கு அந்த தாய் மயில், மகனே, நீ என்னோட குழந்தைய காப்பாத்தி கொடுத்தாய், அதனாலதான் கடவுள் உன்னை காப்பாத்துறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாருன்னு சொல்லிச்சான்.